என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். பனிரெண்டு ராசி லக்கணங்களுக்கு யோகம் எப்போது, சாபம் எப்போது வேலை செய்யும்? நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் சாபம் பாவம் இதெல்லாம் வரும். இந்த லக்கணம் ராசி மறையாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ராசிக்கும் லக்கணத்துக்கும் இந்த ராசிகளும் லக்கணங்களும் மறையாமல் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ ராசியும் லக்கணமும் அஞ்சாவோ ஏழாவோ திரிகோணமாவோ கேந்திரமாவோ இருந்தால் சிறப்பு, ஆறு எட்டு பன்னிரெண்டா மறையக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது ஒரு வழக்கில் இருக்கும். இப்போ இது நம்ம படிச்சிருக்கோம், அடிப்படை விதிகளே அப்படிதான். இப்போ இதில் நீங்கள் எந்த லக்கணம் ராசியாக இருந்தாலும் சரி, அந்த லக்கணத்துக்கு எட்டாம் இடத்திலோ ஆறாம் இடத்திலோ பன்னிரெண்டாம் இடத்திலோ அந்த லக்கணமும் ராசியும் மாறி வரக்கூடாது, சஷ்டாமா வரக்கூடாது, சஷ்டாங்கமாக வரக்கூடாதுன்னு சொல்லுவோம். இந்த ராசி லக்கணம் என்ன சார் செய்யும்? நம்ம சொல்லுவோம். இப்போ மேச லக்கணம் விருச்சிக ராசி ரெண்டுக்கும் மாறி மறைஞ்சு வருது, அது ஆறு எட்டா வருது. அது சிறப்பா பிரச்சனையா அப்படின்னா ரெண்டினுடைய அதிபதியும் செவ்வாய் தான். அவர் லக்கணாதிபதியாகவும் வர்றதுனால பெரிய பாதிப்புகளை குறைக்கலாம். ஆனால் அது பாவ கிரகத்தினுடைய ராசியாக வருவதனால மறைவதனால அது தப்பு இல்லை. ஏன்னா பாவ கிரகங்கள் சொல்றது நம்ம எதை சொல்லுவோம்னா சூரியன், சனி, செவ்வாய், இதுல தேய்பிறை சந்திரனை நம்ம சொல்லுவோம். அப்ப இந்த பாவ கிரகங்களாக வரக்கூடிய ராசியினுடைய அதிபதிகள் மறைந்திருப்பது சிறப்பு. சரி, ரிஷப லக்கணம் கன்னி ராசி, இவர்கள் மறையலாமா? நிச்சயமா மறையக்கூடாது, மறையாமல் இருப்பதுதான் சிறப்பு. இந்த மிதுன லக்கணம் அதே மாதிரி மகர ராசி எப்படி வருது? ஒன்று எட்டா வருது இல்லையா? அப்ப இது மறைந்திருப்பது சிறப்பா இல்லையா? மிதுன லக்கணத்துக்கு மறையக்கூடாது, ஆனா எட்டாம் இடம்ங்கிற சனிங்கிறது மறையலாம்.
ஆனால் மறைந்து சுபத்தன்மை பெறணும். இந்த லக்கணம் ராசிகள் சிறப்பாக பயணிக்குமா அப்படின்னா அதில் நிறைய விஷயங்களை நம்ம யோசிக்க வேண்டியிருக்கும். ஒவ்வொரு லக்கணமும் ராசியும் மறையாமல் இருப்பது சிறப்பு. அது இந்த ராசிக்கு எட்டாம் இடமாக வருவதோ அல்லது பாப கிரகங்களுடைய தன்மையை பெற்று வருவது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ சிம்மம், அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா கும்பம். இப்போ சிம்ம ராசி கும்ப லக்கணம். இந்த ராசியும் ராசி அதிபதியும் மறையலாமா? மறையக்கூடாதா? தாராளமாக மறையலாம். இந்த ராசியும் இந்த லக்கணமும் மறைந்திருப்பது சிறப்பு தான். அது சிறப்பான பலன். ஏன்னா ரெண்டுமே பாவ கிரகம். பாவ கிரகத்தினுடைய ராசி லக்கணம் மறைந்திருப்பதை பற்றி தப்பு இல்லை, அது நல்லதுன்னு நம்ம எடுத்துக்கணும். பொருத்தம் பார்க்கும்போதெல்லாம் இதை பார்ப்போம்ல, இந்த ராசியுடைய அதிபதி அந்த ராசியுடைய மறைந்திருக்கிறார், அப்போ பாவ கிரகங்களுடைய ராசி அதிபதி மறைந்திருப்பது சிறப்பு தான். அதே மாதிரி ஒவ்வொரு ராசி லக்கணத்துக்கும் உரிய அதிபதிகளும் சிறப்பாக இருக்கணும், சுபத்தன்மையோடு இருக்கணும், பாவக்கிரகங்களோட சேர்ந்து இருக்கக்கூடாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பார்ப்பீங்க. உங்களுக்கு மீ மீ இப்போ மீ மிதுன லக்கணம் ஏழாம் இடத்து அதிபதி பாதகாதிபதி, மீன லக்கணம் ராசி ஏழாம் இடத்து அதிபதி பாதகாதிபதி. ஐயா வணக்கம், நவநீத கிருஷ்ணன் ஐயா வணக்கம், வணக்கம் ஐயா. மீன லக்கணத்துக்கு பாதகாதிபதி புதன், மிதுன லக்கணத்துக்கு பாதகாதிபதி குரு. ஆனால் இரண்டு ராசி அதிபதிகளும் மறையாமல் இருப்பது சிறப்பு. ஏன்னா அது வந்து சுபக்கிரகங்கள். ஆனால் இந்த ரெண்டு அதிபதிகளுமோ ரெண்டு அதிபதிகளும் எந்த காரணத்தை முன்னிட்டும் அந்த பாதகஸ்தானத்துல போய் இருந்துடக்கூடாது. இப்போ மீன லக்கணத்துக்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் தனுசு. மிதுன மீன லக்கணத்துக்கு அல்லது ராசிக்கு ஏழாம் இடம் சொல்றது கன்னி. இந்த ரெண்டு அதிபதிகளும் அந்த பாதகஸ்தானத்துல போய் தனுசுலையோ கன்னியிலையோ இருந்தா அந்த கிரகம் கெட்டு போயிடும், அந்த தசாபுத்திகளில் பிரச்சனை வரும். மறையாம இந்த கிரகங்கள் கேந்திர திரிகோணங்கள்ல, அதாவது மாரகாதிபதி மாரகத்தன்மையிலேயோ பாதகத்தன்மையிலையோ இல்லாமல் இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை முழுவதும் சிறப்பான பலனை பெற முடியும். கடக லக்கணம் கும்பராசி, கும்ப லக்கணம் கடகராசி, இவர்கள் மறையலாமா? அப்போ ராசியாதிபதிகள் இந்த ஒன்றுக்கு ஒன்று ராசிகள் மறைந்தால் சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லி பொருத்தமா போலையா? தாராளமாக மறையலாம். ஏன்னா ரெண்டுமே பாவக்கிரகங்கள். பாவக்கிரகங்கள் மறைந்திருப்பது சிறப்பு தான். சுபக்கிரகங்கள் மறையாமல் இருப்பது சிறப்பு. சுபக்கிரகங்களாக இருந்தாலும் அது பாதகாதிபதிகளாகவோ பாவிகளாகவோ வருகிற போது அது பாதகத்தை செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு.
அதனால அது அந்த பாதக இடங்கள்ல இருக்கக்கூடாது, மற்ற இடங்கள்ல இருப்பது சிறப்பு தான். இப்படி இது மட்டும் அது போதாது, இன்னும் ஒரு படி நீங்கள் மேலே போய் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் ராசியாதிபதி லக்னாதிபதி நம்ம பொருத்தம் பார்க்கும்போது கணவன் மனைவியுடைய ஜாதகத்தை பார்ப்போம். அல்லது ஒரு ஜாதகத்திலேயே ராசியும் லக்கணமும் மறைந்திருக்கா, அது சஷ்டாங்கமாக இருக்கா அஷ்டமமாக இருக்கான்னு பார்ப்போம். அப்படி இருந்தாலும் அது பாதிப்பை தருங்கிறத பார்க்குறோம் இல்லையா? அப்போ பாவ கிரகங்களாக இருக்கக்கூடிய ராசி அதிபதிகள் மறைந்திருப்பது சிறப்பு தான், ராசிகள் மறைந்திருப்பது சிறப்பு தான். அதை பற்றி பயம் இல்லை, அது யோகத்தை செய்யும். சுபக்கிரகத்துடைய ராசி இப்போ வந்து மறைக்க மறையாமல் இருப்பது சிறப்பு. அதனுடைய அதிபதிகள் மறையாமல் இருந்தால் ரொம்ப சிறப்பான யோக பலத்தை கொடுக்கும். இப்போ குருவும் புதனும் ரெண்டு பேரும் சுபக்கிரகம் நம்ம சொல்றோம் இல்லையா? அதே நேரத்தில் ரெண்டு சுபக்கிரகம் தான், ரெண்டுமே பகை கிரகம். இந்த பகை கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று ஜாயிண்ட் அடிச்சு ஏதாவது பாதக ஸ்தானத்தில் இருந்துடக்கூடாது. மிகப்பெரிய பகையான விஷயத்தை கொண்டு வந்து கொடுத்துரும். பொறுத்த இப்போ வந்து குருவும் சூரியனும் நட்புன்னு சொல்லுவான், அப்படின்னு சொல்லுவான். ஆனால் அதை நம்ம பொருத்தம் பார்க்குற நிலைமையில பார்க்கும்போது சிங்கம் யானைம்போம். சிங்கக்கும் சிங்கத்துக்கும் யானைக்கும் பொருந்துமா? அப்ப இந்த கிரகங்கள் ஒன்றை ஒன்று சந்திக்காமல், இந்த ராசி அதிபதிகள் அதிபதிகள் ஒன்றை ஒன்றை சந்திக்காமல் மாறி இருப்பதோ மறைந்திருப்பதோ சிறப்பு தான். நட்பு என்ற ரீதியில ஜோதிட ரீதியில ஒரு ரீதியில வந்தாலும் பொருத்தம் என்ற ரீதியை பார்க்கிற போது அந்த விஷயங்களை நம்ம கவனமாக பார்க்க வேண்டியிருக்கு. ராசி அதிபதிகள் எப்படி இருக்காங்க, யோனி பொருத்தம் பார்க்கும்போது இந்த மிருகத்துடைய யோனியை தான் பார்ப்பாங்க. இந்த யோனிக்கு இந்த யோனி பொருந்துமானா இந்த மிருகத்துக்கு அந்த மிருகம் பொருந்துமா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்ப பொருத்தம் பார்க்கிற போது கூட இந்த ராசி அதிபதிகள் மறையலாம், இந்த ராசி அதிபதிகள் மறையக்கூடாது. சந்திரன், சனி, செவ்வாய், சூரியன் போன்ற கிரகங்களுடைய ராசி அதிபதிகள் மறைந்து புதத்தை பார்க்கிறதுக்கும் லக்னாதிபதி அதிபதியும் மறையாமல் இருப்பது சிறப்பு. அதன் விதிவிலக்கு பாவக்கிரகங்கள் இல்லாமல் இருந்தால் ரொம்ப சிறப்பு. பாவக்கிரகங்களாக இருந்தாலும் அது மறைந்தாலும் அது யோகத்தை செய்யும், பாதகத்தை செய்யாது. அப்போ சுபக்கிரகங்களாக இருந்தாலும் அதில் மறையாமல் இருக்கணும்னு நினைச்சனாலும் அது பகைக்கிரகமாக இல்லாமல் இருக்கணும், பாதகஸ்தானத்தில் போய் சந்திக்காமல் இருக்கணும். அப்படி சந்தித்தால் என்ன செய்யும் சார்? அந்த தசா புத்திகளில் நமக்கு பாதகமான பலன்களை கொடுத்துரும், சாதகமற்ற சூழ்நிலையை ஏற்படுத்திடுவோம். நம்ம எல்லாமே நினைப்போம், சார் நல்ல யோகமாக இருக்க சார், குருவும் சூரியனும் சேர்ந்தா யுவராஜ யோகம் சொல்லுவாங்க.
இப்போ ராஜயோகம் தானே சார்? உண்மைதான். ஆனால் இரண்டும் ராசி லக்னாதிபதியாக வருகிற போது திருமணத்திற்கு அது சரியாக இருக்கிறதா, ராசி பொருத்தத்தில் ஒத்து வருகிறதா பார்க்கணும். உண்மைதானே? அதே மாதிரி சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் அது அமாவாசை யோகம் சொல்லுவோம். அப்போ அமாவாசையில் இருட்டில் பிறந்தவன் சிறப்பாக இருக்க மாட்டானே சார். அதைத்தான் ஜோதிடத்தில் சிவசக்தி யோகம் சொல்லியிருக்காங்க. அமாவாசையில் பிறந்தவங்க எவ்வளவோ பேர் எவ்வளவோ சிறப்பாக இருக்கு வாழ்க்கையில். பல பேர் பல நிலைமையில இருக்காங்க, அதையும் நம்ம குறை சொல்லிட முடியாது. அப்போ அமாவாசை யோகத்தில் பிறந்தவர்களுக்கும் அந்த கிரகத்தினுடைய சாரம், அது இருக்கக்கூடிய இடம் கொடுத்த கிரகத்தினுடைய அமைப்பு, அந்த கிரகம் இந்த லக்கணத்துக்கு நட்பா பகையா, இதை வைத்து பார்த்தோம்னாலும் அவங்க பலமான யோகத்தை பெற்று மிகப்பெரிய சிறந்த இடத்துக்கு போயிடுறாங்க. அதனால ராசி லக்கணம் எனக்கு மறைந்திருக்கிறது, அதனால எனக்கு யோகம் இல்லைங்கிற முடிவுக்கு வராம இப்படி பல வகையில் ஆராய்ந்து பார்த்தோம்னா அதற்கான முடிவு கிடைச்சிடும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நன்றி.